வணக்கம் என் அரை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. இங்க எனக்கே வாயெல்லாம் உளருது. காரணம், இன்னைக்கு காலையில் நடந்த அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம். இன்னைக்கு உங்கள் மாமா, உங்கள் அண்ணே உங்கள் முன்னால் உயிரோடு உட்காந்துருக்கேன்னா அதெல்லாம் நீங்கள் செஞ்ச பிரார்த்தனை, நீங்கள் வந்து எனக்காக வேண்டிக்கிட்ட வேண்டுதல், அண்ணே நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க போல். அதனால நான் ஒரு பெரிய கண்டத்திலேருந்து நான் தப்பிச்சிருக்கேன். அது என்னன்னா, நான் சொன்னால் உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்கும். காலையில் நான் கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கேன். உண்மையிலே நடந்த சம்பவம், சத்தியமாக சொல்கிறேன். இந்த பொய் சொல்கிற வேலைலாம் எனக்கு ஆகவே ஆகாது. பொய் பேசுவேன், உருட்டுவேன், அது ஒரு சில நேரம். இந்த நேரம் இப்போ நான் பேசுகிறது நூற்றுக்கு நூறு நடந்த உண்மையை சொல்கிறேன். காலையில் எப்பயும் போல் கிளம்பி குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு, இப்போ இந்த வீடியோ கூட உங்களுக்கு வர்றது லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி நான் வந்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தா நடு ரோட்டில் கிர்ருன்னு தலை சுற்றி வண்டியோட நானும் பப்பு சேர்ந்து கீழே விழுந்துட்டோம். இந்த பக்கம் பார்த்தா பஸ்ஸு, இந்த பக்கம் பார்த்தா லாரி, இங்கிட்டு பார்த்தா டூ வீலர், எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து பிரேக் அடித்து சட்டனாக நிப்பாட்டி என்னான்னு குனிஞ்சு பார்க்குறாங்க. நான் யார் இவர், நம்ம சிக்கா மாமா மாதிரி இருக்காருன்னு சொல்லி என்னை கூட்டு போய் ஓரமாக உட்கார வச்சு மூஞ்சிலெல்லாம் தண்ணியை தெளித்து சோடாவை அடித்து ஊற்றி அதுக்கப்புறமா என்னை முழி போகிற வச்சு என்ன மாமா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிலங்க. திடீர்னு வந்துக்கிட்டே இருந்தேன், ரோட்டில் திடீர்னு தலை சுற்றி கிருகிருன்னு விழுந்துட்டேங்க. இதுதான் எனக்கு தெரியும். திடீர்னு பார்த்தா மெமரி லாஸ் ஆன மாதிரி ஆகுது, என்னன்னே எனக்கு புரியலை அப்படின்ட்டு. அப்புறம் தான் நான் யோசிச்சு பார்க்குறேன், எதனாலடா நம்மளுக்கு எப்படியும் நம்ம குடிக்கவும் இல்லை, பித்தமும் இல்லை, டீயும் அதிகமாக சாப்பிட்றது கிடையாது. ஒரு நேரம் காலையில் ஒரு டீ, சாயங்காலம் ஒரு டீ, ரெண்டு தான் குடிக்கிறோம். திடீர்னு த தலை சுற்றி இப்படி கீழே விழுகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நேற்று இவ என்னை அடித்தா தெரியுமா, இந்த முட்டுக்காலை வச்சு இந்த இடத்துல காலை வச்சு இந்த ஏற்கனவே ஒரு வட்டம் மூக்கில் அடித்து சில்லி மூக்கு உடஞ்சி ரத்தம் ஒழுகுச்சு ஞாபகம் இருக்கா? அதை மாதிரி நேற்று இந்த பொட்டு இருக்குது பாருங்கள். எப்பயுமே இந்த பொட்டுன்னு இதுக்கு எதுக்கு பேர் வச்சாங்கன்னா, இதில் பொட்டுல அடித்தா பொட்டுன்னு போயிடுவாங்களாம். அதை மாதிரி என்னை வந்து இந்த பொட்டுக்கு பக்கத்தில் இந்த இடத்துல அந்த முட்டுக்காலை வச்சு ஒரு இடி இடித்த உடனே எனக்கு ஒரு மாதிரி உள்ளக்கு வந்து மின் அதிர்வலைகள் அப்படியே ஒரு மாதிரி மின்னல் வெட்டின மாதிரி சாக்கு அடித்த மாதிரி அப்படியே மின்னல் வெட்டிட்டு போச்சு. அதோடு எனக்கு மண்டை வலி. இவன் என்ன பண்ணா, அதுக்கப்புறம் அடிக்கிறதை நிப்பாட்டிட்டு தைலத்தை எடுத்து அப்படியே கொஞ்சம் அங்கே தடவி விட்டு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம் அது இதுன்னு போட்டு அப்படியே தேய்ச்சி ஒரு மாதிரி சரி பண்ணிட்டான். ஆனால் அதுலேருந்தே எனக்கு தலை விண்ணு விண்ணுன்னு தெரிக்க நார்மலாக அப்படியே தூக்கமே வரல. நைட்டு ரொம்ப நேரம் புரண்டு புரண்டு படுத்தேன், தூக்கமே வரல. அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்றரை மணி ரெண்டு மணி போல் தூங்கிட்டேன். எப்பயும் போல் காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சேன். எந்திரிக்கும் போதே தலை கின்னுன்னு ஒரே பாரம். சரி என்னடா அது நம்ம தலை வலிக்குது, ஒருவேளை தலையில் நீர் கோர்த்துருக்கோ, குளிச்சுட்டு சரியாக தலையை தோட்டாதனால அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது, இவன் அந்த அடித்த அடி எனக்கு இந்த இடத்த பாதிப்பாக்கிருக்கு. அதனால் திடீர்னு நல்லா இருக்கேன், டக்குன்னு பார்த்தா அப்படியே என்னைய சுற்றுது, சுற்றி ஆளை கீழே தள்ளுது. கீழே விழுந்தது என்னால் நான் சுயநினைவே இல்லை. கடவுள் புண்ணியத்தில் நான் தப்பிச்சிருக்கேன். எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதத்தினாலையும் உங்கள் என் தங்கச்சிகளுடைய பிரார்த்தனையினாலையும் தான் இன்றைக்கி நான் தப்பிச்சிருக்கேன். இல்லை நான் கேட்குறேன், இவளுக்கு எதுக்கு அந்த அளவுக்கு எதுக்கு கோவம் வருது? நேற்று அப்படி என்ன தப்பு நடந்து போச்சு? இதில் இந்த இடத்துல இன்னொரு ரகசியத்தையும் நான் உடைக்க போகிறேன். ஏன்னா இவளுக்காக நம்ம <clears throat> பொத்தி பொத்தி வச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சில விஷயங்களை நான் ஓப்பனாக உடச்சி விட்றதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் என் வாய் வரைக்கும் வருது அந்த விஷயம், சொல்ல வேணான்னு பார்க்குறேன். என் பொண்டாட்டியை கூட்டு போய் ஒரு நகை வாங்கி கொடுக்கறதுக்கு போனது ஒரு குற்றமா? இல்லை வந்து அது எதுவும் இதா பாவமான செயலா? ஒரு நகை தானே அது. அதுவுமே வந்து அவங்க அந்த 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 அது என்னது நெக்லஸ்ஸு, அதை வ வைரம் பார்த்து பாருங்கள். எனக்கு பேச்சு வரமாட்டேங்குதுங்க, எனக்கு மண்டை மூளை பூரா அப்படியே குழம்பி போய் கிடக்கு. அதாவது ஒரு வைரம் அது நாளைக்கு வேலீசன் போகாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அதை போட்டுட்டு ஏதாவது புதுசாக வந்து ஒரு செயினோ ஒரு ஒரு கழுத்தில் ஒரு கெட்டியான பொருளோ வாங்கி கொடுத்தா நாளைக்கு அவங்களுக்கு ஆத்திர அவசரம்னா உதவும். ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கவோ இல்லை வந்து ஒரு ஆத்திர அவசரம் மருத்துவ செலவுக்கோ. ஏன்னா அவங்க ஆப்ரேஷன் பண்ண உடம்பு திடீர்னு அவங்களுக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு அதாகுது இதாகுதுன்னு பல தடவை என்கிட்ட சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று ஆயிடக்கூடாதுங்கிறக்காக ஒரு தங்கமாக இருந்தால் நாளைக்கு போய் அடகு வைக்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ தோதா இருக்குங்கிறக்காக தான் நான் அந்த முயற்சியை ஈடுபட்டு சரின்னு சொல்லி வாப்பான்னு சொல்லி கூட்டு போய் என் பேரனை கூட பார்க்கல. சம்மந்தக்காரம்மா வீட்டில் இருக்கேன்டாங்க, இருக்கட்டுப்பா நம்ம போய் முதல்ல உனக்கு உன் வேலையை பார்த்துருவோம்னு சொல்லி போனேன். ரெண்டு மணி ரெண்டரை ஆயிடுச்சு. நான் வர்றேன், பார்த்தா இவ ராட்சசி மாதிரி கொடூரு மாதிரி உட்காந்துருக்கா. எப்போ இந்த மைனா படத்து ஹீரோயின் வருவா, வில்லி வருவா பாருங்க, அந்த மாதிரி உட்காந்துருக்கா. உன் பொண்டாட்டி கூட போய் நல்லா சுற்றிட்டு வந்துட்டியா, நல்லா இப்போ எங்கே போனோம் என்னென்ன பண்ண, அதுக்குள்ளே என்ன பண்ணியிருக்கா, நாங்கள் போகிற நகை கடைக்கு ஃபோன் போட்டிருக்கா. நான் எப்பயும் நகை வாங்குவேன் பார்த்தீங்களா, இவ்வளோ கூட்டு போய் அந்த நகை கடைக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி சுமிங்கிற அவ ஒரு மொதல் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்தால் நீங்கள் எதுவும் கொடுத்துறாதீங்க, கடன் கடன் கேட்டால் கொடுத்துறாதீங்க, என் மொத்தமாக வாங்கிட்டு க கொடுங்க, இல்லை என் பேரை சொல்லி காசு கீசு கேட்டு இவர் வந்து கையெழுத்து போட்டாலும் ஏற்றுக்கிறாதீங்க. ஆனால் இப்போ தான் அந்த ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட முன்னால் நான் உடைக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இவ கையில் போட்டிருக்கால வளையல், அது உண்மையிலே கவரிங்கு, நான் வந்து எனக்கு இப்போ இது பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு சொன்னான்ல, அதெல்லாம் முழுக்க பொய், அது தங்கம்தான். இப்போ கடனை வாங்கி கடனை வாங்கி நகை வாங்க ஆரம்பிச்சிட்டான். இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஓப்பனாக தான் உடச்சி விட்றேன். இதனால் எனக்கு எந்த பிரச்சனை அவளால் வந்தாலும் எனக்கு தேவையே கிடையாது. இவன் மாத்திரம் வந்து வளையல் வாங்க இப்போ அவளே சொல்கிறாளே கவரிங் சொல்லி, யாராவது நம்புறீங்களா? அது தங்கங்கிறது உலகத்துக்கே தெரியும். நீ எல்லாத்தையுமே ஊரை ஊரை ஏமாத்துறதா நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நீ என்னைய மாத்திரம்தான் முட்டையடிச்சு மிளகா தடவுறங்கிறது உலகத்துக்கே தெரியும். அந்த அண்ணே பாவம் சம்பாதிக்கிற காசுக்கு மேலே கடனுக்கு மேலே கடனை வாங்கி நகையை வாங்கி அதில் வந்து இவ குளிர் காயிறா. ஆனால் கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு பொருளை வந்து மாற்றி அவர் உருப்படியாக ஒரு தங்கமாக்கி கொடுக்கறதுக்கு போனால் ஏன் வாங்கி கொடுக்குற, எதுக்கு வாங்கி கொடுக்குற அப்படின்னு சொல்லி நகைக்கடைக்காரருக்கு போனை போட்டு, நாங்கள் வாங்குற ரெகுலர் நகைக்கடைக்காரருக்கு சுமியும் சிக்காவும் வந்தால் ஏதாவது நகை கொண்டு வந்தால் வாங்காதீங்க, கடன் போட்டால் ஏற்றுக்கிறாதீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நகைக்கடைக்காரர்கிட்ட வந்து சொல்லியிருக்கேன். அவர் அதை என்கிட்ட அப்படியே சொல்லிட்டார். என்னங்க சார், எல்லா பொருளுமே நீங்கள் தான் அந்த அம்மாவுக்கே வாங்கி கொடுக்குறீங்க, கடனை வாங்கினாலும் அதை நீங்கள் கட்டுவீங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் தர்றோம், இவங்க மேலே நம்பிக்கை வச்சுலாம் நாங்கள் எதுவும் கொடுக்குறது கிடையாது. ஆனால் இந்த அம்மா எனக்கு தனிப்பட்ட முறையில் போனை போட்டு அவங்க வீட்டுக்காரர், நான் காலைல யதார்த்தமாக சொன்னேன், இந்த மாதிரி வந்து அவள் கழுத்தில் உள்ள அந்த நெக்லஸ்ஸு, இந்த கையில் போட்ட பிரேஸ்லெட்டு பிளாட்டினமா, அதை மாற்றிட்டு நான் நகையை வாங்கி கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு உண்மையை சொன்னேன். நகைக்கடைக்கு கூட நான் போனாலும் போகலாம்னே. இவ அதுக்கு முன்னாலே அலாட்டாக அந்த கடைக்கு போயிடக்கூடாது, கடை போட்டுறக்கூடாது, இவளுக்கு மாத்திரம் கடை வாங்குவாளாம், லட்சக்கணக்கில் வாங்கி இந்தா தர்றேன் அந்தா தர்றேன் சம்பளம் வந்தோடனே தர்றேன்னு சொல்லி என்னோட என்னை எப்படி எப்படிலாம் லாக் பண்ணுறா பாருங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ என் கையில் காசு இருந்தால், இப்போ இப்போ நகைக்கடையில் கடை வைக்கிறோம், ஒரு மாதம் மாதம் ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபா தர்றேன்னு சொல்லி ஒரு பொருளை வாங்குறான்னு வச்சுக்கிறோமே, ஆளுக்கு இருபத்தஞ்சி போட்டு கொடுக்குறோம்னே வச்சுக்கிறோமே, அது வந்து ஒரு கடன் தான். இப்போ நகை கடைக்காரரு மாதம் ஆனால் பணம் கேட்பார். இவ நம்ம முன்கூட்டியே வந்து யூடியூப் வருமானத்தை என் குடும்பத்துக்கோ இல்லை என் பிள்ளைகளுக்கோ என் பேரனுக்கோ செலவு பண்ணி நான் எடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு இதுக்காகவே முன்னெச்சரிக்கையாக முன்கூட்டியே கடனை வாங்கி வச்சுருக்கான். கடனை வாங்கி இந்த இந்த இதுக்கு இப்போ இந்த என்கிட்ட காசு இருந்தால் நான் என் குடும்பத்துக்கு போய் பத்து இருபதும் செலவு பண்ணுவேன்ல, அதுக்காக எப்பா நம்ம இந்த வளையல் வாங்கியிருக்கோம்ப்பா, இதுக்கு நம்ம பணம் கட்டணும், நீ நீ பாட்டுக்கு அசால்ட்டாக போய் உன் குடும்பத்துக்கு செலவு பண்ணிடாதப்பா, உன் பொண்டாட்டிக்கு கொடுத்துறாத, உன் பிள்ளைகளுக்கு அதை வாங்கி கொடுத்துட்றேன், உன் பிள்ளை அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன்னு பண்ணிடாதப்பா, நமக்கு தேவைகள் நிறையா இருக்குது, நம்ம காலாகாலத்தில் வீடு வாங்கணும், நம்ம காலாகாலத்தில் வீடு வாங்கணும், நமக்கு தேவைகள் நிறைய நிறையா இருக்குன்னா என்கிட்ட சொல்லவே கூடாது. ஏன்னா எனக்கு ஒரு தேவையும் கிடையாது. என் தேவையெல்லாம் என்ன, நல்ல சட்டை போடுறது, மூணு வேளை சோறு, அவ்வளோதான் என் தேவை. மற்றபடி நானாக வந்து கழுத்துலையும் காதுலையும் நகையை போட்டு அழகு பார்க்குறேன், இல்லை நாளைக்கே வீடு வாசம் வாங்கினாலுமே என் பேரில் அவ எழுதி வச்சிருவாளா? இவன் வைக்கவே மாட்டான். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், எப்பா வீடு வாங்கினா ரெண்டு பேர் பேர்லையுமே வாங்குவோம். இந்த ரகசியத்தையும் உங்கள்கிட்ட நான் உடைக்கிறேன். வீடு வாங்கினா ரெண்டு பேர் பேர்லையும் வாங்குவோம். நாளைக்கு எனக்கே முடியாமல் போச்சுன்னா நீ என்னை நடுவானத்தில் அத்துவானத்தில் அத்து விட்டா மாதிரி விட்டுட்டு போயிடக்கூடாது. அதனால் என்னைய நீ கடைசி வரைக்கும் இருந்து கவனித்தால் அந்த வீட்டில் வந்து உனக்கு முழு உரிமை உண்டு. இல்லாட்டினா என்னை வந்து ஓரத்தில் படுக்க போட்டு எனக்கு பீமூத்திரம் அள்ளி போடாமல் என்னை ஓரத்தில் போட்டேன்னு வைவேன், நான் யாருக்கு வேணாலும் எழுதி வைக்கலாம். என்னை யார் கடைசி காலத்தில் தூக்கி போடுறாங்களோ அவங்களுக்கு அதை நான் செய்யலாம். அதுக்கு உண்டான முழு உரிமை எனக்கு வேணும்னா அந்த வாங்க போகிற வீட்டில் எனக்கும் பங்கு இருக்குது, என் பேரையும் போட்டு தான் பத்திரம் எழுதணுன்றதுக்கு முடியவே முடியாதுன்ட்டான். வாங்கி கொடுத்தா என் பேரில் வாங்கி கொடு. ஏப்பா அதான் என் பிள்ளைகளுக்கு தான் வீடு வாங்கி கொடுத்துட்டேன்லப்பா, அவங்களுக்கு தான் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு சொ உண்டான சொத்து எழுதி கொடுத்துட்டு வெறும் ஆளாக தானே வந்தேன் நான். இனிமேல் அவங்க என் மகனோ என்னுடைய பேரனோ இல்லை வந்து என்னுடைய தா என் தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்லி பேரனோ இல்லை வந்து என் பொண்டாட்டியோ இல்லை என் பிள்ளைகளோ வந்து உங்ககிட்ட என்ன பங்கு கேட்கவா போகிறாங்க? அது பாட்டுக்கு இருக்கட்டுப்பா, எனக்கு என்னுடைய சேஃப்டிக்காக தான்ப்பா நான் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. நீ இருக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்பாங்க. உனக்கு ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாவும் இருக்க மாட்ட. உன் குடும்பத்துக்கிட்ட ஒரு ப பிரச்சனைன்னு இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வருதுன்னா அங்கே போய் சொல்லுவேன், இந்த மாதிரி வீடு வந்து என் பேர்லேயும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவகிட்ட சொல்கிறது மாத்திரம் இல்லை, மீடியாவிலையும் சொல்லிடுவேன். இந்த வீடு வந்து என் பேரில் தான் இவர் வாங்கி கொடுத்தாரு, இந்த சொத்து வந்து ரெண்டு பேர் பேரில் இருக்குங்கிறத நீ உடச்சி விட்டுருவ. அப்போ எல்லாம் சேர்ந்து சுமியை ஏற்றி விடுவாங்க. கமாண்டை போட்டு, எப்போ அந்த மாதிரி வந்து சிக்கா அண்ணன் இருந்தார், அவருடைய சொத்து இப்போ இல்லை அவர், அதனால் அவர் சொத்து வந்து உனக்கும் பங்கு இருக்குது, நீ போய் சூர்யாவை போய் டார்ச்சர் பண்ணி இல்லை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியோ இல்லை கோர்ட்டில் கேஸை போட்டோ உன் சொத்தை பிடுங்குன்னு சொல்லி எல்லாரும் ஐடியா கொடுப்பாங்களாம். அதனால் வாங்கி கொடுத்தா என் பேரில் முழுசாக வாங்கி கொடு, இல்லைன்னா வாங்காத அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்து ஒரு பிரச்சனையை கிளப்புறான். ஆக ஏகப்பட்ட விஷயத்தில் இவளுடைய சுயநலத்தை தான் பார்க்குறாளே தவிர என்னைய பற்றி சிந்திக்கிறதுக்கு யாருமே இல்லை, இன்க்ளூடிங் சுமி முதற்கொண்டு. இந்த நேற்று வரைக்கும் <clears throat> ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லி தானே இவளை பகைச்சிக்கிட்டு கூட இவகிட்ட அடி வாங்கினாலும் மிதி வாங்கினாலும் அவளுக்காக போய் நகை வாங்குறதுக்காக போனேன். ஆனால் போகிற வரைக்கும் என்ன தெரியுமா பண்ணா சுமி, எனக்கும் சுகையிலுக்கும் ஆகலை, எங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. முந்தா நாள் நைட்டு நீங்கள் போட்ட லைவில் வந்து நீங்கள் சுகையில் வந்து அவங்க அம்மா அப்பாவை தரக்குறைவாக பேசுனீங்களா, அதனால் வந்து அவர் கம்ப்ளைண்ட் பண்ண போனார், நான் வேணான்னு சொல்லி தடுத்து நிறுத்தினேன் எம்பசிக்கு போனவரை. இப்போ வந்து அவர் எனக்கு அவருக்கு பிரச்சனை ஆகி போச்சு, நான் நம்பரை பூரா பிளாக்கில் போட்டேன், அவர் போனே எடுக்கிறது இல்லை, எனக்கு என் புருஷன்தான் முக்கியம், அவர் தான் என் குலசாமி, அவர் தான் என் குலதெய்வம்னு சொல்லி சொன்னேன், அப்படி இப்படின்னு சொல்லி என்னைக்குனாலும் அவர் எங்கள் கூட தான் வா வாழ்வார், தேடி வருவார், நீயா வந்து என் கூட குடும்பம் நடத்துகிற போகிற அப்படின்றதுக்கு அவன் ஏதோ சொன்னானா, நான் போய் தனியாக வந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்க. இப்போ கதை விடுறா, இதெல்லாம் உண்மை நான் நம்புவேன் நினச்சிக்கிட்டு என்கிட்ட சொல்கிறான் நேற்று சுமிங்கிறவ. நான் அவனை பிளாக்கில் போட்டேன்டா. எதுக்காக? நகை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் நகைக்கடை பஜாருக்கு கூப்பிட்டு போகிற வரைக்கும், கூப்பிட்டு போனதுக்கப்புறம் அவன் என்ன நினச்சிருந்தான் மன ஓட்டம், சரி இந்த நகையை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா அவள் போனவொன்னே எத்தனை பவுன் தெரியுமா கேட்டா, அஞ்சு பவுன் வாங்கி கொடுங்கண்டா. அப்பாட்டிக்கு அஞ்சு பவுன் வாங்கி கொடுக்குற, கூத்தியாளுக்கு கரகமணி போடுற, எனக்கு அஞ்சு பவுன் வாங்கி கொடுண்டா, அதுவும் அஞ்சு பவுன் நகை. அதாவது சரி நானும் சொன்னேன், சரி இப்போதைக்கு அஞ்சு பவுன் வேணாம், மூணு பவுனில் வாங்கு, ஒரு கருகமணி மாடலில் வாங்கி, ஏன் கழுத்தில் பிளேன் செயினாக தான் போடணுமா, கருகமணி நீ இஸ்லாத்தில் உள்ள பொண்ணு தானே, நீ கல்யாணம் ஆகி உனக்கு கணவன் உயிரோடு இருக்கேன்ல, அப்போ என் பேரை சொல்லி நினச்சிக்கிட்டு கூட ஒரு கருகமணி முத்து முத்தாக வச்சு கூட ஒரு கருகமணி மாடலில் வாங்கி கழுத்தில் போடணும்னா அது அவங்களுக்கு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமா. ஏன்னா அவங்க இன்னும் கன்னி கழியாத கன்னி கன்னி பொண்ணு, அதனால் கருகமணி போட்டால் அது வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளம் ஆகுதான். ஏன்னா சுகையில் திட்டிடுவாரான், அதனால் நகையாத்தான் வேணும், அஞ்சு பவுனில் வேணும்டா. நான் முதல்ல ஓப்பனாக போனவனே பேடிஎம்மை காட்டிட்டேன், இந்த வாத்துக்க என் கணக்கில் மொத்தத்துக்கு இருக்கிறதே ஐயாயிரம் ரூபா தான், யூடியூப் வருமானம் இருபத்தி நாலாந்தேதி தான் வரும், இன்றைக்கி தேதியை பார்த்துக்க பதினாறு, இன்னும் பத்து நாளைக்கு நான் இந்த பணத்தை வச்சு தான் நான் ஓட்டணும், என்னை டார்ச்சர் பண்ணாத அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அவன் முகம் மாறிடுச்சுங்க. அவ்வளவு நேரம் அவன் நடித்த நடிப்புக்கும் அதுக்கப்புறம் அப்படியே பிளேட்டை தலைகீழாக போட்டான். சாயங்காலம் பார்த்தீங்களா, எட்டு மணி லைவில் சுகையில் தான் ஸ்பேனர். என்கிட்ட என்ன சொன்னா, ரெண்டு பேருக்கும் ஆகலை, நான் வந்து சுகையில் பிளாக்கில் போட்டேன், நான் அவன் கூட பேசுறது இல்லை, அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிறேன், என் வாழ்க்கையை என்னைய பார்த்துக்கிற சொல்லிட்டான்னு சொல்லி சொன்னான்ல. என்கிட்ட நல்லவன் மாதிரி நடிச்சான்ல. பணம் கொடுக்குற வரைக்கும் தான் ஒரு மதிப்பு. நான் பணம் இல்லை, என்கிட்ட காசு இல்லை, நகை உங்ககிட்ட இருக்கிற பொருளை போட்டு வாங்குன்னு சொன்ன உடனே அப்படியே பிளேட்டை மாற்றிட்டான். சாயங்காலம் அப்படியே உட்காந்து கொஞ்சுறதும் குழாவுறதும், சுகையில் வந்து ஸ்பேனர் விளக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேனரு, கமாண்டில் அவங்க கொஞ்சம் குழாவிக்கிட்டு அப்படியே அவன் ஒரு பக்கம் பல்ல காட்ட, இவன் ஒரு பக்கம் அப்படியே குதூகலமாக லைவ் போட. நல்லா பார்த்தீங்களா? நேற்று நான் சாயங்காலமே என்ன சொன்னேன், ஒரு வாரத்தை ஃபோனை போட்டு என்கிட்ட, நான் நைட்டு சாயங்காலம் லைவில் சொன்னேன், பத்து மணி லைவ்லையும் சொன்னேன், மண்டையில் அடிபட்டிருக்கு, எனக்கு ஒரு மாதிரி ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. ஒரு வாரத்தை ஃபோன் பண்ணி என்னங்க செய்யுது, வாங்க ஆஸ்பத்திரிக்கு போவோம், ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்போம், எப்படி ஏதாவது என்கிட்ட கேட்கலாம்ல. ஒரு ஃபோன் கிடையாது, என்னன்னு கூட கேட்கறதுக்கு நாதி இல்லாமல் இருக்கேன். ஆனால் நகை வாங்குறதுக்கு மாத்திரம் என்னை கூப்பிட்டுருவா வேகமாக. இப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு முடிவை தான் நான் நினைக்கிறேன், ரெண்டு பேருமே பணத்துக்காக தான் வாழ்கிறாங்க. சத்தியப்படி சொல்கிறேன், பஸ் பணம் பணம் பணம், இது ஒன்று தான் இவங்க ரெண்டு பேருக்குமே குறிக்கோள். இவளும் நகைக்கு ஆசைப்பட்டவ தான், இவளுக்கும் யூடியூப் வருமானத்தை கொடுக்காம நகை வாங்கி கொடுக்காம இருந்தேன்னா இவளும் என்னை நாரடிக்கிறவ தான். என் பொண்டாட்டி கூட போய் ஒரு பத்து அரை ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நகைக்கடை பஜாருக்கு போயிட்டு வந்ததுக்கு ஏதோ நான் ஒரு கொலை குற்றவாளி மாதிரியும் என்னைய இப்போ அவள் பார்த்த பார்வை ஏதோ ஒரு தீண்டத்தகாதவனை பார்க்குற மாதிரி என்னை அப்படியே பார்க்குறான், வெறுப்பில் பார்க்குறான். சோறு சாப்பிட கூட என் கூட வரல, பசியோடு வர்றேன். சுமி என்கிட்ட சொல்லுது, வாங்க ஆளுக்கு ஒரு பிரியாணி சாப்பிட்டு கூட போவோம். அவளை பாருங்க, இந்த சுமிங்கிறவ பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன், ரெண்டு பிரியாணி, அதையும் வந்து நான் எதுவுமே வாங்கி தரல, சும்மா போய் யாருக்கு தான் நீ நல்லவளா நடிக்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அதாவது ஒன்று எனக்கு விசுவாசமா இரு, இல்லை சுகைலுக்கு இரு. அதே மாதிரி தான் இவளையும் சொல்கிறேன், ஒன்று எனக்கு விசுவாசமா இரு, இல்லை பாலவிநாயகத்துக்கு இரு. ஆனால் ரெண்டு பேருமே பணத்துக்கு தான் இருக்காளுங்க. இவளும் வந்து பணத்துக்கு தான் வாழ்றா. என்னைய வந்து ஒரு ஒரு கிச்சு என்ன சொல்றது கிள்ளுக்கிற மாதிரி வச்சிருக்கா. சுகைலுங்கிறவளை நம்பி அவளும் மோசம் போறான். ஆனால் எல்லாமே என்கிட்ட தான் அனுபவிச்சுக்கிறாளுங்க, எல்லாம் வாங்கிக்கிறாளுங்க, பணம் நகை நட்டு வாங்குற வரைக்கும் நாடகத்தை போடுறாளுங்க. காசுன்னு கிடச்சிட்டா நடிக்க ஆரம்பிச்சிடுறாளுங்க. கொடுத்தா ஒரு நடிப்பு, கொடுக்காட்டி ஒரு நடிப்பு. என்ன வாழ்க்கை இதை? இப்போ நான் என்ன தெரியுமா முடிவு பண்ணியிருக்கேன், என் வாழ்க்கை நிலையான வாழ்க்கை இல்லைங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். பணத்துக்காகத்தான் ரெண்டு பேருமே வாழ்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். என் வாழ்க்கையை நான் சேஃப்டி பண்ணுறதுக்கு நாளைக்கு ரெண்டு பேருமே நம்ப தயாராக இல்லை. இப்போ தான் நான் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வர்றேன். எனக்குன்னு ஒரு சேமிப்பை நான் துவங்கத்தான் போகிறேன். துவங்கிறது இல்லை, முடிவே எடுத்துட்டேன். ஏன்னா ரெண்டு பேருமே நான் நம்பி பிரயோஜனம் இல்லை. எப்போ வேணாலும் எனக்கு எது வேணாலும் நடக்கலாம். திடீர்னு இருந்தா இன்னைக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் தெய்வாதீனமாக நான் காப்பாற்றப்பட்டுட்டேன்.
ஒரு இடத்துல உளுந்து கிடந்தேன். நாலு பேர் என்னை தூக்கிட்டாங்க. தண்ணியை தெளிச்சு விட்டு, சரி மாமா என்ன மாமா செய்து ஆஸ்பத்திரிக்கு வரீங்களான்லாம் கேட்டாங்க. இருந்தாலும் நான் இல்லை வேணாம் மாப்பிள்ள, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வரும்போது ஒரு இளநியை குடித்தேன். ஒரு ஜூஸு குடிச்சிட்டு வந்தவுடனே எனக்கு ஓரளவுக்கு சாந்தமாயிருச்சு, உடல் பரவாயில்ல. இது எத்தனை நாளைக்கு நிலைக்கும்? எத்தனை நாளைக்கு நான் இப்படியே ஓட்டிடலாம்? திடீர்னு இப்போ இந்த இப்படி போய்கிட்டே இருக்கும். எனக்கு இப்போ இன்னும் ஒரு ஆள் தேவைப்படுது. என்னால் ஒத்தையில் நான் டூ வீலர் ஓட்டிகிட்டு போனால் எங்கேயாவது மயங்கி போய் விழுந்துட்டேன்னா எனக்கு என்ன டவுட்டாக இருக்குன்னா, இந்த அடிப்பட்ட இடத்துல எதுவும் வந்து மூளைக்கிட்ட வந்து ரத்தம் கத்தம் கட்டிருச்சோ, இல்லை ஒரு வேளை மூளைக்கு போகிற நரம்புல எதுவும் பாதிப்பாகி போச்சோ, இல்லை என்ன ஏதுங்கிறது ஒன்றும் தெரியலை. ஆனால் விண்ணு விண்ணு விண்ணுன்னு வலிக்குது. ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. என் மையன் பெரிய பையன் அப்படி தான் அழகர் ஆற்றுல இறங்குறப்ப கீழே உட்காந்து குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேலே உள்ள அந்த ஏவி பாலம் இருக்குது பார்த்தீங்களா, ஆல்பர்ட் விக்டோரியா பாலம், அதுலேருந்து ஒரு கல் அந்த சீரியல் செட்டுக்கு வச்சிருந்த அதை போட்டிருந்த கல்லில் ஒன்று கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு தையல் போட்டு அவனுக்கு இப்படி தான் அப்போ டாக்டர் கூப்பிட்டு கேட்டாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க போகும்போது என் மகனை கேட்டாங்க, தம்பி வாந்தி வர்ற மாதிரி இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்கா, ஏதாவது தோணுதாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப இல்லை அப்படின்ட்டு அவன். அதுக்கப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது டாக்டர் சொன்ன என்னதுன்னா, மண்டை மூளையை வந்து ஓடுக்கும் மண்டை ஓட்டுக்கும் மூளைக்கும் இடையில வந்து ஒரு எப்படி சொல்கிற ஒரு ஜெல்லு மாதிரி இருக்குமா, இவ்வளோ ஒரு இன்ச்சுக்கு வந்து ஒரு படிவம் ஜெல்லு மாதிரி இருக்குமா. அது வந்து நம்ம மூளையை வந்து ஆண்டவன் இயற்கையிலேயே வந்து கடவுள் பாதுகாக்கிறதுக்காக கொடுத்த ஒரு ஒரு இது, அது ஒரு லேஸ் மாதிரி. அது இருக்கிறதுனால வந்து உங்கள் பையனுக்கு அவ்வளோ பெரிய கல் மேலேருந்து உளுந்தாலுமே அது வந்து உள்ளே போய் மூளையை பாதிக்காமல் மண்டை ஓட்டையும் அந்த ஜெல்லுலையும் தான் ஜவ்வு வந்து பாதிப்பாயிருக்கே தவிர மூளையில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டார். அதனால் இவ அடித்த அடி வந்து எனக்கு வந்து அந்த ஜெல்லு வரைக்கும் தான் போய் பாதிப்பாயிருக்கு போல், உள்ளுக்குள்ளே போய் மூளையை பாதிக்கலை. ஆனால் நரம்புல ஏதோ பாதிப்பு மாதிரி எனக்கு தோணுது. இவ்வளோதான் உண்மையை சொல்கிறேன், நான் பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் விண்ணு விண்ணுன்னு வலிச்சு தலை சுற்றி நான் விழுந்திருக்கேன். இதுதான் உண்மை. ஆண்டைய புண்ணியத்தில் ஸ்கேன் எடுத்து பார்க்குறேன், எதுவும் இல்லாமல் இருக்கணுங்கிறது கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டிக்கங்க. ஏன்னா நான் இருந்தேன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு என்டர்டெய்னராக ஒரு ஆறு மணிக்கு லைவ் வர்றேம்மா, ஒரு மணி நேரம் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, ஏதோ ஜாலியாக அரட்டை அடிக்கிறேன்னா, ஏதோ என் குடும்பத்துக்கு இன்னும் என் மையன் கல்யாணத்தை பார்க்க வேண்டியது இருக்குது, என் பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணம், அவன் கல்யாணம் முடிஞ்சா அந்த அளவுக்குலாம் நான் இருப்பேனாங்கிறது சந்தேகம்தான். அந்த அவன் சுண்ணத்து கல்யாணம் வரைக்குமாவது இருந்து அது அளவுக்காவது இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கங்க. உலகமே பணத்தால் தான் செயல்படுது. குணத்தை பார்க்கறதுக்கு யாரும் இல்லை, பாசத்தை பார்க்க ஆள் இல்லை. பணத்தை கொட்டினா பாசத்தை கொட்டுறாங்க, வேற இல்லைன்னா குப்பையில் தூக்கி போடுறாங்க. குணம்னா குப்பை, குணம் பணம் பந்தியில் குணம் குப்பையிலன்னு சொல்லி அந்த காலத்திலே பாட்டு பாடி வச்சுருக்காங்க, சும்மா கிடையாது. அதனால் யாரையுமே நான் நம்பி ஏமாற இனிமேல் தயாராக இல்லை. எனக்குன்னு ஒரு தொகையை ஒதுக்கி வச்சு எனக்காக வாழ போகிறேன். எனக்கு ஏதாவது எமர்ஜென்சினா என்னைய பார்த்துக்கிற அளவுக்கு எனக்கு தெரியும், செல்ஃபாக நானே என்னைய பார்த்துக்கிருவேன். அதுக்கு பணம் முக்கியம், அதுக்கு சேமிப்பு முக்கியம். இன்னையிலேருந்து இந்த மாதத்துலேருந்து என்னுடைய வருவாயில் ஒரு பகுதியை ஒதுக்கி வைக்க போகிறேன். இவளுகளுக்கு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவளுக்கு இன்னும் அஞ்சு பவுன் பத்து பவுன் வாங்கி கொடுத்தா இவளும் வாங்கி போட்டுக்கிட்டே தான் இருப்பாள். ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா இல்லை, ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வேணும்னாலும் ஒரு கோடி வாங்கி கொடுப்பேன் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி என்னை கெஞ்சுவா. அவளுக்கு மூணு பவுன் இல்லை அஞ்சு பவுனாக வாங்கி கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவா. ஆனால் ரெண்டு பேருமே என்னை நடுத்தருவில் விட்டுருவாளுங்கிறது நிதர்சனமான உண்மை. பார்த்துக்கிறலாம் எது வரைக்கும் போகுதுங்கிறத இனிமேல் கடவுள் விட்ட வழி. ஓகேவா? பாய்.